அட நீங்க வேற மம்மி, அந்த பிச்சைக்கார குடும்பத்தை துரத்தி விட்டு நாலு நாள் ஆகுது. என்ன ராணி சொல்ற? நீ சொன்னதும் போயிட்டாளுகளா? இப்படி நான் சொன்னதும் போவாளுக? அதெல்லாம் போகவே இல்லை. இங்கேருந்து என் புருஷனுக்கு கால் பண்ணி இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் அப்படியே மாற்றி சொன்னேன். அவளுகளும் அவங்க பிள்ளைகளும் என்னையும் என் பிள்ளையும் போட்டு அடிக்கிறாங்க, எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, எங்களால் இங்கே இருக்க முடியாது, நாங்கள் வெளியில போறோம்னு சொன்னோம். அதுக்கு உன் புருஷன் என்ன சொன்னாரு? உடனே ஒத்துக்கிட்டாரா? நம்பிட்டாரா? அப்புறம் நம்பாம வேற என்ன பண்ணுவாரு? நானும் நானும் ஒரு பொண்ணும் தான் இங்க இருக்கோம்ல, எங்களோட பாதுகாப்பு அவருக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால அங்கேயே வேலை பார்க்குற அவங்க தம்பிகிட்ட ஃபோன் பண்ணி பேசி இங்க இருந்தே அனுப்பி விட்டாரு. இப்ப அந்த கூரை ஓட்டு கொட்டாயில தான் இருக்காளுக அங்க. சூப்பர் ராணி, நீ இப்படி பண்ணுவ நான் நினைச்சு கூட பார்க்கல. நல்ல காரியம் தான் பண்ணியிருக்க. ஆமாம்மா, இங்கேயே எவ்வளோ நாள் அதில் வச்சுக்கிட்டு சோறு போட்டுட்டு இருக்குது. அப்பா எவ்வளோ டஞ்சனாக இருந்துச்சு தெரியுமா அந்த இடமெல்லாம். இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கு. அந்த குண்டாத்தியே ஒரு வீட்டே அடைச்சிருவாப்புல இருக்கு. அப்பா எப்படிதான் இந்த வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு நடந்துக்கிட்டு தெரியறாளோ. ஆமாம்மா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக.
அம்மா, நான் உங்கள்ட்ட எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கேன், காலேஜ் போட்டு போட்டு போட்டுட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கூட கிடையாது அப்படின்ட்டு. நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. பாத்தீங்களாம்மா உங்க பேத்திக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு? அந்த பிச்சைக்கார குடும்பம் இருக்கும்போது இவளுக்கு எப்படின்னா எப்படிம்மா நான் எடுத்து கொடுக்கறது? இவளுக்கு எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் தானே? அதை சொன்னா உங்க பேத்தி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அப்படிதான் நானே இருப்பாங்க பசங்கன்னா, அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் செஞ்சாதானே மனசு நிம்மதியாக இருக்கும். இன்னைக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச ட்ரெஸ்ஸை நல்லா விலை கூடின ட்ரெஸ்ஸை வாங்கி கொடு. சரிம்மா. இங்கே பாரு ஜெசிகா, இன்னைக்கு உனக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச கலரில் விலை கூடின ட்ரெஸ்ஸாக வாங்கி தரேன், போதுமா? <laughs> ஓகேம்மா. ஆனால் எனக்கு ஒன்று பத்தாது, எனக்கு மூணு நாலு அஞ்சு வேணும். அஞ்சு என்ன, ஆறே எடுத்துக்கோ. ஓ தேங்க்யூம்மா, thank you. <laughs> சரி சரி, நீ போய் படிப்போ, ஓடு. அம்மா உனக்கு நைட்டுக்கு டின்னருக்கு என்ன வேணும்? எனக்கு நைட்டுக்கு சிக்கனில் ஏதாவது செஞ்சு தரீங்களா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு சிக்கனில் தான் வேணும்.
கோழி வெடக்கோழி.
என கொத்தி திங்கிற படுபாவி.
ஐயா ஆகட்டும் ஆகட்டும். டும். சரிம்மா நான் போறேன். நீ சொல்லுமா.
ஏக்கா இளநீ கடையெல்லாம் போட்டாச்சு, இப்போ நீ தான் விலைய பூரா தீர்மானிக்கணும்.
அட ஆமாண்டி நெடுவாளி, பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா நம்ம கடை.
பின்ன நம்ம கைப்பட்டா அதெல்லாம் பொண்ணா மாறாதா?
ஏக்கா நீ வேற, நம்ம நெடுவாளி இதுக்கெல்லாம் மட்டும்தான் சரிப்பட்டு வருவா, வேற எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டா.
ஏ என்ன பொடி வச்சு பேசுறியே? நான் எல்லாத்துக்குமே சரிப்பட்டு வருவேன் பார்த்துக்கோங்க.
ம்ம்.
அடே என்னதுப்பா இது பச்சை பசேன்னு தெரியுது?
அக்கா அக்கா தள்ளுக்கா தள்ளுக்கா, கஸ்டமர் வராங்கல்ல.
தாத்தா, வாங்க தாத்தா வாங்க. நம்ம இளநீ எல்லாம் இப்பதான் தோட்டத்துல புதுசா பறிச்சு கொண்டு வந்தது. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் குடிச்சுதான் பாருங்களே.
இளநியா இது? ஆ.
விலையெல்லாம் கூட கம்மி தான் தாத்தா, குடிச்சு பாருங்க நல்லா இருக்கும்.
அவன் அவன் மழை பெய்யுதுன்னு ஒவ்வொருத்தனும் வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். புயல் வருதுன்னு டிவிக்குள்ள எல்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. நீங்க இளநிய கொண்டாந்து வித்துக்கிட்டு இருக்கீங்க ஏமா?
எந்த சீசன்ல வேணாலும் நம்ம இளநிய குடிக்கலாம்லையா. நல்ல இயற்கையான முறையில நம்ம தோட்டத்துல விளைஞ்ச காய் தான் இதெல்லாம். நம்ம எங்கே இருந்தும் அறுவடை பண்ணி வாங்கிட்டு வந்து விற்கல. இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காய்ச்சி இருந்துச்சு, இப்போ புடுங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இதெல்லாம் குடிச்சா எதுவும் ஆகாதியா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான்.
சரி சரி, ஏதோ சொல்றிய, ஒன்ன கொடுங்க குடிச்சு பாப்போம். எம்புட்டு வரும்?
சின்னது ஐம்பது, பெருசு நூறு.
என்னது ஐம்பது நூறா? தேங்காய் எண்ணெய் அவ்வளோ விலையா வந்துருச்சு.
ஐயா அவ சும்மா சொல்லிக்கிட்டு கிடக்குறா. சின்ன காய் சின்ன காய் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும், பெரிய காய் வரும் முப்பத்தஞ்சு ரூபா வரும் ஐயா.
சரிம்மா, அப்ப சின்னமும் இல்லாம பெருசும் இல்லாம நடுத்தரமா ஒரு காயை கொடுங்க.
இந்த தாமியா நெடுவலி டக்குன்னு வெட்டி குடுடி.
நீங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் ஓரமா குத்த வச்சு உட்காருங்க, இந்த கடையை நான் பாத்துக்கிறேன்.
ஏக்கா இவ சொல்றான்னு இவகிட்ட விட்டுட்டு வராத, அப்புறம் கடையே ஒண்ணுமில்லாம போயிரு பாத்துக்க.
வனஜாக்கா நீ சொல்றத பூரா கேக்குது பாரு. இன்னைக்கு இந்த கடையில எவ்வளவு லாபத்தை எடுக்கிறேன்னு நீ பார்க்க தானே போற. தாத்தா இந்த இளநீ, இளநிய புடி.
என்னது கிளம்பி உறிஞ்சிட பார்த்தா உள்ள இருக்க தேங்காய் பூரா வெளியில வந்துடும் போலயே.
தண்ணி ஒன்றும் அவ்வளவா இனிப்பா இல்லையடி. நீ வேணா இன்னொரு தேங்காய் வேணா எனக்கு தா, நான் கூட பத்து ரூபா வேணா சேர்த்து போட்டு தாரேன்.
தாத்தா, அதை நீங்க முழுசா குடிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும். எப்படி முடிச்சதுக்கு அப்புறம் கொடுக்குறியே?
சரி சரிடி, இன்னொன்னு போட்டு கொடு, கூட பத்து ரூபா தரேன்.
இந்த ஆளை பார்த்தா காசு கொடுத்து குடிக்க வந்த மாதிரியே தெரியலையே. ஆ, இரு வாரேன். ஆ, சக்கரை தண்ணியா ஊத்தியாச்சு. இதுக்கு மேலேயும் அந்த கிழவன் இளநீ இனிப்பா இல்லைன்னு சொல்லட்டும், அவன் மண்டையை வெட்டுறேன்.
என்னம்மா இளநிய வெட்டிட்டியா?
ஆ ஆ, வெட்டியாச்சு தாத்தா. இந்த இருக்கு, இந்தாங்க எடுத்துக்கோங்க. ஆனா இது ஸ்பெஷல் இளநீ, அதனால இதுக்கு எழுபது ரூபா கொடுத்தே ஆகணும். தருவியலா?
எழுபது ரூபாயா? சரி குடு பாப்போம். அப்படி ஒண்ணு இது ரொம்ப இனிப்பாலாம் இல்லையடி. முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளவுதான். இதுக்கு எழுபது ரூபாலாம் தர முடியாது, இருபது ரூபா வேணா தரேன்.
அட்ட கிழட்டு பயலே, நீ எவ்வளவு குடிச்சாலும் இனிப்பா இல்லை இனிப்பா இல்லைன்னு சொல்லிட்டு காசு கொடுக்காம ஓட பாக்குறியோ? ஒழுங்க மரியாதையா இரநூத்தம்பது ரூபாய் எடுத்து வை.
இருநூத்தம்பது ரூபாயா?
ஸ்பெஷல் இளநீ இது, அதையே நீ குறை சொல்லிட்ட, அதனால நூற்றம்பது ரூபாய் இது உனக்கு. இதோட விலையை கூட்டினா அதோட விலையை கூட்டாம இருந்தா அது நியாயம் இல்லைல்ல, அதனால தான் அதோட விலை நூறுரூவா. காசை எடுக்கிறியா இல்லை இளநியை சீவுற மாதிரி தலையை சீவிரவா?